அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique Ahmedabad special வீடியோவில் இன்றைக்கு ரெண்டாவது வீடியோ. வாங்க, பெஸ்ட் குவாலிட்டி டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஏண்டா அது ஹூர்லினில் மட்டும்தான். 3 பீஸ் சல்வார் பாகிஸ்தானி டிசைனில் வெரி டிஃப்ரெண்ட் ஐட்டமா. ஹூர்லினண்டா யூனிக் டிஃப்ரெண்ட்டே உங்களுக்கு நல்லா தெரியும். குவாலிட்டியா குவாலிட்டி ஐட்டம் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படி டொப்பை பார்த்தீங்களா? போர்டர் ஒர்க்கோட எம்ப்ராய்டு ஒர்க் வந்து சைடு ஓப்பன், ஸ்லீவுக்கும் ஒரு பார்டர் ஒர்க், எம்ப்ராய்டிங் ஒர்க், இதில் சீக்வன்ஸ் ஒர்க்குன்னு வச்சிருக்கேன். டிஃப்ரெண்டாக இருக்கும். எல்லாத்துக்கும் ஸ்பெஷல் வித் இன்னரோட இருக்கும் ஹூர்லினண்டா. மற்ற இடத்த சல்வாரி வாங்கினீங்கன்னா உள்ளுக்கு ஒன்றும் இருக்காது, நல்லா தெரியும் உங்களுக்கு, வாங்கினாக்களுக்கும் தெரியும். சட்டப்படி ஜீன்ஸ் ஒன்று வச்சுக்கேன், பிளெயின் ஜீன்ஸ் ஒன்று வரும். இதுக்கு டிஃப்ரெண்டாக இருக்கும். ரோமன் சில்க் மெட்டீரியலில் ஷோல் தாங்க வேறு லெவல். துப்பட்டா பார்த்தீங்களா? மாஷா அல்லாஹ், எப்படி டிஜிட்டல் துப்பட்டா, என்ன பெரிய ஷோல் பார்த்தீங்களா? சும்மா காம்பினேஷன் அள்ளி விடுமா. 2 கலர்ஸ் இருக்குது இதில், ரெண்டும் ரெண்டு கலர் தாங்க, சும்மா குவாலிட்டி கலர் இருக்கு பார்த்தீங்களா? அதையும் விரித்து காட்டுறேன் பாருங்கள். With embroidery work, medium large XL double XL size வரும். லைட் கலர் சார்ட் கேட்குறீங்களா? அடுத்தது டார்க் கலர் சார்ட் ஒன்று காட்டுறேன். எல்லாமே குவாலிட்டி ஐட்டமா, பெஸ்ட் குவாலிட்டி தேடி போய் அந்தந்த ஃபேக்ட்ரிஸ்க்கு போய் பார்த்து ஃபஸ்ட்டுக்கு குவாலிட்டி செக் பண்ணுறேன். எப்படி பார்த்தீங்களா? பார்த்து தாங்க கொண்டு வர. அஃபோர்டபுள் ப்ரைஸுக்கு நல்ல பெஸ்ட் ப்ரைஸுக்கு கொடுக்குறீங்க. ஸ்க்ரீனில் தர்ற நம்பருக்கு நீங்கள் ஹாய்ன்னு ஒரு மெசேஜ் போட்டால் ஒரு லிங்க் ஒன்று வருங்க. எங்களுக்கு ஃபோன் பண்ணிக்க தேவையில்லை, நீங்களே ஃபீல் ஃப்ரீ வடிவாக போய் எங்களோட Whats app channel லிங்குக்குள்ளே போய் இதில் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் என்னென்ன சைஸ் அவைலபிளாக இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். எங்கள் டீட்டெயில் எல்லாமே அதில் போட்டிருப்போம். பெஸ்ட் குவாலிட்டி மட்டும்தான் ஊரில் இருக்கும். இந்த நோம்பு பண்ணால் ஐட்டம் மாஷாலாண்டு எல்லாம் வந்து சேர்ந்துட்டு கடைக்கு ஷொப்புக்கு விசிட் பண்ணுறாங்க. உடனே இண்டையிலிருந்து ஷொப்புக்கு விசிட் பண்ணுங்கள். எல்லா சாமானும் வந்திருக்கு. ஆசைப்பட்டா காசை பார்க்காம காசை கொடுத்து இந்த முறை நோம்பு பண்ணாலைக்கு குவாலிட்டி ஐட்டத்தை வாங்கி கொடுங்க பாஸ்.